அன்பார்ந்த நேயர்களே, Thendral Pasumai Illam சேனலுக்கு உங்களை நான் வரவேற்கிறேன்.
வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம மாடி தோட்டத்தில் வந்து ஒரு அறுவடை வீடியோ தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்து நம்ம அன்னைக்கு வந்து இந்த கொத்தவரங்காய் செ கொத்தவரங்காய் நம்ம எடுத்தோம். இப்போ ரெண்டாவது அறுவடை வந்து நம்ம எடுத்துக்கிறோம். இப்போது நம்ம வந்து பாருங்க, சூப்பராக நமக்கு சின்ன செடியாக தான் இருக்குது, காய்ச்சிருக்கு. நம்ம வந்து இதை எடுத்துக்கலாம். குட்டி குட்டியாக இருக்குது. இல்லைங்க, ம் இங்கே இருக்குது. ம் இந்த ஒரு செடியில் வந்து நமக்கு எத்தனை காய் இருக்குது பாருங்க. இந்த மூணு இதில் வந்து மூணு செ மூணு விதை வச்சு மூணு வந்திருக்கு. மூணில் நமக்கு இவ்வளோ காய்ச்சிருக்கு. இப்போது இது இருக்குது, நம்ம இதையும் எடுத்துக்கலாம். இந்த பாருங்க, மழை பெஞ்சு பெஞ்சு எல்லா செடியும் போச்சு. இனிமேல் நம்ம வந்து புதுசாக நம்ம வந்து எடுக்கணும். இங்கே இருக்குது, இதுவும் இருக்குது. இந்த வருஷம் வந்து மழை பெஞ்சதுனால நம்ம எந்த செடியும் இது வரைக்கும் வைக்க முடியல. இனிமேல் தான் புதுசாக எல்லாமே செடி வைக்கணும். சூப்பராங்க, அப்படியே கொத்தாக இருக்குது. ம் இங்கே இருக்குது, இங்கே இங்கே இருக்கு வேறு. இங்கேயும் வந்து பாருங்க முத்திருச்சு. நம்ம எடுக்கலைன்னா எல்லாமே முத்திரும். அதனால் முத்துனதை மட்டும் நம்ம எடுத்துக்கலாம். இப்போ இந்த செடியில் வந்து இவ்வளோ இருக்குது. இப்போ இந்த செடியில் பாருங்கள், இவ்வளோ சூப்பராக நமக்கு காய்ச்சிருக்கு பாருங்கள். அப்படியே கொத்தாக இருக்குது நமக்கு. இதையும் வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இந்த செடியில் வந்து பாருங்க, ஒவ்வொரு செடியிலையும் நமக்கு இவ்வளோ இவ்வளோ வருது. இப்போது நமக்கு இங்கே பாருங்க, ஒரே ஒரு சின்ன செடி தான் நமக்கு இவ்வளவு நமக்கு வந்திருக்குது. இதே மாதிரி நமக்கு ஒரு பத்து செடி இருந்தால் நமக்கு ஒரு பொரியலுக்கு நமக்கு போதும். இப்போ நம்ம இதையும் வந்து எடுத்துக்கலாம்.
ம் இந்த செடியில் ஒவ்வொரு செடிலையும் நமக்கு இவ்வளோ வந்துருக்குது. இப்போது நமக்கு அதே மாதிரி தான் இதுலேயும் சூப்பராக இங்கே பாருங்க, இதுலேருந்து இது வரையும் நமக்கு காய் தான் இருக்குது. நம்ம இதையும் நான் வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். ரொம்ப சிரமமாக இருக்குது எடுக்கிறதுக்கு. இந்த தூர்லேருந்து நமக்கு இருக்குது. இந்த செடியில் நம்ம எடுத்தது. ம் இது பாருங்க, இது சூப்பராக காய்ச்சிருக்கு பாருங்க. அப்படியே கொத்தாக இருக்குது ஒரு செடியில். இங்கே பாருங்க, கொத்தாக இருக்குது. இதையும் நம்ம வந்து கட் பண்ணிக்கலாம். அப்படியே கொத்து கொத்தாக கொத்தவரங்காய் கொத்து கொத்தாக இருக்குது. நம்ம வந்து சிசரில் கட் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. பிஞ்சும் வந்து வந்துடுது. அதனால் வந்து கொஞ்சம் பார்த்து நம்ம கட் பண்ணணும். இல்லைன்னா பிஞ்சும் கட் பண் கட் ஆகிடுது. இல்லை அப்படியே கொத்தாக இருக்குது. ஒரே கொத்தாக நமக்கு இவ்வளோ வந்துருக்கு பாருங்க. நமக்கு இந்த செ இந்த செடியில் வந்து நமக்கு இவ்வளோ காய்ச்சிருக்கு பாருங்க. ம் ஓ இதில் வந்து நமக்கு பாரு பிஞ்சாக இருக்குது பாருங்க. இதெல்லாம் பிஞ்சாக இருக்குது. ம் இப்போது இது பாருங்க, சூப்பராக காய்ச்சிருக்குது. அப்படியே சூப்பராக லென்த்து லென்த்தாக இருக்குது. இந்த மாதிரி நமக்கு வந்து ஒரு பத்து இருபது காய் இருந்தால் நமக்கு போதும் பொரியலுக்கு ஒரு ஆளுக்கு. பாருங்க, சூப்பராக இருக்குது. மழை மழை பெஞ்சதுனால நமக்கு வந்து செடி வைக்க முடியலை. இந்த மாதமே முடிய போகுது. இனிமேல் தான் நமக்கு வந்து கத்திரி செடியெல்லாம் நம்ம பாவி வச்சுக்கிறோம். இனிமேல் அதெல்லாம் வந்து வைக்கணும். பாருங்க, சூப்பராக காய்ச்சிருக்கு. எல்லாம் இங்கே இருக்குது. இது இந்த செடி வந்து ரொம்ப லென்த்தாகிடுச்சு. ம் இப்போ வந்து ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு. ஆ இந்த செடி வந்து நமக்கு வந்து ஏழு செடி, கரெக்டாக ஏழு செடி இருக்குது. நிறையா செடி வச்சேன். மழை பெஞ்சு மழை பெஞ்சு எல்லாமே போயிடுச்சு. இப்போ நமக்கு இருக்கிற செடி தான் நமக்கு காய்ச்சிட்ருக்கு.
எவ்வளோ நீளம் இருக்குன்னு பாருங்க, சூப்பராக இருக்குது காய். இப்போது நம்ம வந்து கொத்தவரங்காய் அறுவடை எடுத்தோம் பாருங்க. இது பவளமல்லி. நம்ம வந்து சின்னதாக வந்து செடி வச்சோம். போன வருஷம் சூப்பராக பூத்திருந்தது. மறுபடியும் நம்ம வந்து இதெல்லாம் வெட்டி விட்டுட்டு நம்ம வேறு பையில் நம்ம மாற்றி வச்சுருந்தோம். இப்போ பாருங்கள், சூப்பராக தழைஞ்சி இந்த அளவுக்கு ஹைட்டாக வந்துடுச்சு. சூப்பராக இருக்குது. இப்போது நமக்கு இந்த தழைஞ்சு நமக்கு பூ வந்துருக்குது. இப்போ நம்ம அந்த பூவையும் நம்ம எடுத்துக்கிடலாம். இப்போது நமக்கு இப்போ தான் சீசன் வந்துட்டுருக்கு. நமக்கு இந்த பூவை நம்ம இந்த அறுவடையோடு நிறைய நான் அறுவடை வீடியோ எடுக்கும் போதெல்லாம் பூ வீடியோவும் உங்களுக்கு கொடுத்துருக்குறேன். ஏன் அப்படின்னா நம்ம பூ வீடியோ பூ இருக்குது, அதனால நம்ம வந்து அப்படியே வீடியோவோட பூவையும் போட்டுடலாம் அப்படிங்கிறத உங்களுக்கு பூ வீடியோ போட்டு போட்டு உங்களுக்கே கொஞ்சம் வெறுப்பாக இருக்கும். இருந்தாலும் பூ வீடியோ இருக்கிறதுனால நம்ம அதோட போட்டலாங்கிறக்காக தான் இப்போ இதையும் நம்ம எடுத்துக்கிட்டு இருக்கோம். இப்போது நமக்கு வந்து இப்போ தான் தழைஞ்சு வருது, இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்குது. நமக்கு இவ்வளோ பூ வந்திருக்குது. அடுத்து நம்ம வந்து முல்லைப்பூ வந்து எடுக்கலாம். இப்போ வந்து நமக்கு வந்து முல்லைப்பூ சீசன் வந்து ஆரம்பிச்சிருச்சு. இப்போ மல்லிகைப்பூ சீசன் முடிஞ்சிருச்சு. இப்போ முல்லைப்பூ வந்து நமக்கு இப்போ தான் பூக்கிறதுக்கு நமக்கு ஆரம்பிக்குது. அதே மாதிரி முல்லைப்பூ வந்து வச்சு ரெண்டு ரெண்டு மூணு வருஷம் ஆயிடுச்சு. மறுபடியும் நாங்கள் வந்து அதை எடுத்துட்டு மறுபடியும் உரம் கலந்து வச்சுக்கிறோம். இப்போ பூக்க ஆரம்பிச்சிருக்கு. எல்லாம் என்ன பாருங்க, எல்லாமே அரும்பாக இருக்குது. சூப்பராக பார்த்தேன் நமக்கு சீசன் இப்போ தான் வந்துருக்கு. இங்கே பாருங்க, எல்லாமே அப்படியே அரும்பாக இருக்குது. பாருங்க, அப்படியே சூப்பராக பச்சை பசேர்னு உரம் போட்டு சூப்பராக நமக்கு பூக்குது. வெறும் இப்போ தான் அரும்பு வந்திருக்குது. இனிமேல் தான் நமக்கு பூ வரும். நம்ம வந்து கொத்தவரங்காய் செடி காய் எடுத்தோம். நம்ம வந்து பவளமல்லி எடுத்தோம். நம்ம வந்து இந்த சாதி பூ நமக்கு இப்போ தான் வச்சு நமக்கு வந்துட்டு இருக்குது. நம்ம இதையும் வந்து நம்ம எடுத்துக்கலாம். பூ வீடியோ போட்டு போட்டு உங்களுக்கு வந்து என்னடா பூ வீடியோ போட்டே இருக்கிறாங்கன்னு நினைப்பீங்க. நம்ம அறுவடையோட நம்ம இருக்கிறதுனால நம்ம இதையும் சேர்த்து போட்டுடலாங்கிறதுக்காக தான் நம்ம இப்போ எடுத்துகிட்டு இருக்கோம். சரி, இது வந்து மேலே இருக்குது எட்டில் இப்போ தான் நமக்கு வந்து இங்கே இருக்குது. இது இப்போ குட்டி செடி பார்த்தா புதுசாக வந்து வச்சிருக்கு. இப்போ தான் நமக்கு சூப்பராக தழைஞ்சு வந்துருக்குது. இப்போ தான் முதல்ல வந்து முத முதல்ல நமக்கு வந்து பூ பூத்துட்ருக்கு. இப்போ அதோடு சேர்த்து நமக்கு இந்த மருதாணி இருக்குது. மருதாணி நம்ம இங்கே இங்கே இருக்குது நிறையா.
இந்த பக்கம் இருக்குது பூ எல்லாமே விரிஞ்சிருச்சு. ம் இதை எதில் சேர்க்கலாம்? இந்த மருதாணி இருக்குது. நம்ம மருதாணி வந்து நிறையா இருக்கிறனால நம்ம இதையும் நம்ம வந்து கொஞ்சம் நம்ம வைக்கிறதுக்காக நம்ம எடுத்துக்கலாம். செம்பருத்தியும் அந்த அறுவடோடு சேர்த்து நம்ம செம்பருத்தி நம்ம எடுத்துடலாம். வந்து இந்த மஞ்சள் கலர் செடி வந்து வச்சோம்னா நமக்கு வந்து தேனி வந்து நிறையா வரும். அதில் வந்து இந்த குப்பை செவந்தி வந்து மஞ்சள் கலரில் வந்து எந்த பூ மஞ்சள் கலரில் இருந்தாலும் நமக்கு வந்து செடிக்கு வந்து சூப்பராக வந்து தேனியெல்லாம் வரும். அதனால் அதை வச்சுக்கிறோம். இப்போ இதெல்லாம் காஞ்சிருச்சு. நம்ம இதை எடுத்து நம்ம வேறு இதில் போட்டோம்னா நமக்கு வந்துடும். அதனால் அதை விட்டுருக்கு. இப்போ வந்து இதெல்லாம் கறியிருச்சு. நம்ம இதெல்லாம் எடுத்துகிட்டு மறுபடியும் நம்ம போட்டுக்கலாம். இப்போது நம்ம அறுவடை வந்து வீடியோ முடித்தாச்சு. நம்ம வந்து பவளமல்லி, சாதிப்பூ, முல்லைப்பூ மூ மூணு நம்ம எடுத்துக்கிறோம். பார்த்தா முல்லைப்பூ சீசன் வந்து ஆரம்பிச்சிருக்கு. இனிமேல் தான் நமக்கு வந்து நிறையா பூ கொடுக்கும். அதே மாதிரி டே இந்த அது என்ன செம்பருத்தி நம்ம எடுத்துக்கிறோம். செம்பருத்தி பூ வீடியோ வந்து உங்களுக்கு கொடுத்து கொடுத்து உங்களுக்கு என்ன எப்போ பார்த்தாலும் பூ வீடியோ கொடுக்குறான்னு நினச்சிட்டு இருப்பீங்க. நாங்கள் வந்து இப்போது அறுவடை எடுக்கும்போது நம்ம இந்த பூ இருக்கிறதுனால நம்ம பூவையும் சேர்த்து எடுத்துடலாம் அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம எடுக்கிறோம். இப்போ வந்து நம்ம கொத்தவரங்காய் வந்து ஒரு பத்து செடி இருக்குது. இந்த மழை பெஞ்சதுனால நமக்கு சரியாக வரல. பத்து செடி தான் நமக்கு வந்து மிஞ்சிச்சு. அந்த செடியில் வந்து இப்போ நமக்கு சூப்பராக காய்ச்சிருக்கு. இப்போ நம்ம அந்த செடியில் நம்ம இவ்வளோ காய் நம்ம எடுத்துக்கிறோம். ஒரு பத்து செடி தான் இருக்குது. இவ்வளோ காய் நமக்கு ஒரு பொரியலுக்கு தாராளமாக போதும், நம்ம எடுத்துக்கிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கான் டச் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனே கொண்டு வந்து சேரும். அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.